नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। तो इसके पूर्व तो काल के बारे में, विभिन्न काल में क्या बात करना, कैसे बात करना, एक वाक्य ये पूरी तरह कैसे बातचीत करना, तो उसके बारे में आप लोगों को सिखा दिया था आसान से। उसमें आगे अब एक शब्द बैठना। बैठना அப்படின்னா உட்காருதல். பைட் உட்காரு, பைட்னா உட்காருதல். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், my பைட்டாகும், my byte ரகாகும், my பைட்டாகும், my பைட்டாத்தா, my byte ரகாத்தா, my பைட்டாத்தா, my பைட்டூங்கா. இது வந்து ஒருமையில் எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். இப்போ நான் அப்படின்னு வந்தால் அடுத்தது என்ன வரும்? நீ. அப்போ தும் பைத்தே ஹோ, தும் பைட் ரகே ஹோ, தும் பைட்டே ஹோ, तुम बैठते थे, तुम बैठ रहे थे, तुम बैठे थे, तुम बैठोगे, तुम बैठोगे, ஓ சவுண்ட்ல தும் बैठोगे. அப்ப நான் நீ. அப்ப அவன் இவன். அவன் வக், அவன்னா வக், வக் बैठता है, वक बैठ रहा है, वक बैठा है, वक बैठता था, वक बैठ रहा था, वक बैठा था, वक बैठेगा, वक बैठेगी பெண்பால். एक बैठता है, एक बैठ रहा है, एक बैठा है, एक बैठता था, एक बैठ रहा था, एक बैठा था, एक बैठेगा இவன். एक இவள், அதே வந்து அவன் அவள், இவன் இவள், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இவள் ஏக், எக் பைட்டி ஹை, एक बैठ रही है, एक बैठी है, एक बैठती थी, एक बैठ रही थी, एक बैठी थी, एक बैठेगी. அப்ப நான் நீ, நான் நீ, அவன் இவன், அவள் இவள். இப்ப நீங்கள் நாங்கள். ஆப் நீங்கள், ஆப் பைத்தே ஹை நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள், ஆப் பைட் ரகே ஹை நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆப் பைட்டே ஹை நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள், ஆப் பைட்டே தே நீங்கள் உட்கார்ந்து இருந்தீர்கள், ஆப் பைட் ரகே தே நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இருந்தீர்கள், ஆப் பைட்டே தே நீங்கள் உட்கார்ந்து இருந்தீர்கள், ஆப் பைட்டேங்கே, ஆப் பைட்டேங்கே நீங்கள் உட்கார்வீர்கள்.
இப்போ நீங்கள் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆப் பைட்தி ஹை, ஆப் பைட்டி தி, ஆப் பைட்டே he, பைட்டே he ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அப்படின்னா அடுத்தது நாங்கள். ஹம் பைட்டே ஹை, ஹம் பைட் ரகே ஹை, ஹம் பைட்டே ஹை நாங்கள். ஹம் பைட்டே தே நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். ஹம் பைட் ரகே தே நாங்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தோம். ஹம் பைட்டே தே நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். ஹம் பைட்டேங்கே நாங்கள் உட்கார்ந்து இருப்போம். இப்போ நீங்கள் நாங்கள். அடுத்தது அவர்கள் இவர்கள். அவர்கள் வே, வே பைட்டே ஹை, வே बैठते हैं, वे बैठ रहे हैं, वे बैठे हैं, वे बैठते थे, वे बैठ रहे थे, वे बैठे थे, वे बैठेंगे। வே அவர்கள், வே बैठेंगे, வே बैठती है அவர்கள் பெண்பால் அவர்கள் वे बैठती हैं, वे बैठ रही हैं, वे बैठी हैं, वे बैठती थी, वे बैठ रही थी, वे बैठी थी, वे बैठेगी பெண்பால் அவர்கள். அப்ப இவர்கள் ஏ, இவர்கள் ஏ, ஏ பைத்தே ஹை இவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏ பைட் ரகே ஹை இவர்கள் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏ பைட்டே ஹை இவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். ஏ பைட்டு தே இவர்கள் உட்கார்ந்து இருந்தார்கள். வே ஏ பைட்டு தே பைட் ரகே தே இவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். ஏ பைட்டே தே இவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். ஏ பைட்டேங்கே இவர்கள் உட்காருவார்கள். ஏ பைட்டி ஹை இவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் பெண்பால். ஏ பைட் ரகி ஹை இவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏ பைட்டி ஹை இவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏ பைட்டு தி தி, ஏ பைட் ரகி தி, ஏ பைட்டி தி, ஏ பைட்டேஹி பைட்டேங்கி அந்த இங் சவுண்டு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த விதமா நீ நான், அவன் அவள், இவன் இவள், நீங்கள் நாங்கள், அவர்கள் இவர்கள், இந்த மாதிரி ஒரு பெயர் சொல்லோடு நாம் இந்த வார்த்தையை வந்து பேசி பழகிட்டே இருக்கோம். அப்போ நமக்கு வந்து இலக்கணம் சுத்தமாக பேச வரும்.
நீங்கள் வந்து இலக்கணத்தை வந்து நீங்கள் கவனிக்கணுங்கிறது கிடையாது. இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்கள் பேசி பழகிட்டீங்க அப்படின்னா தப்பு இல்லாமல், நல்லா கவனிச்சு பாருங்கள், தப்பு இல்லாமல் உங்களால் பேச முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் போக போக நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் தப்பாக இருந்தாலும் நீங்கள் பேசி பழகுங்க அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தப்புங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே சுதாரித்து தான் இந்த ஸ்டேஜுக்கு வருவீங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிற்சி எடுத்துக்கோங்க. நமஸ்கார். यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।